அனைவருக்கும் காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு முக்கியமான விஷயம் தெரிஞ்சுக்கலாம், டான்ஸ் பற்றி. இப்போ பார்த்திங்கன்னா டான்ஸு இப்போ ஸ்டுடியோலேயும் ஆடுறாங்க, ஓகே. இண்டிவிஜுவலாக ஃபோக்கு ஹிப்ஹாப்புன்னு சொல்லிட்டும் ஆடுறாங்க, ஓகே. அது ஆடலாமான்னா அவங்க அவங்க பிரியம். ஆனால் வந்துட்டு குரூப் குரூப்பாக ஒரு வாரம் அங்கே போய் அவங்க வீட்டில் ஒரு பத்து பேர் ஆடுறது, இவங்க வீட்டில் பத்து பேர் ஆடுறது, ஒரு பொதுவான இடத்துல ஒரு பத்து பேர் குழுமி ஆடுறது, ஒரு இருபது பேர் குழுமி ஆடுறது. ஆடுறதுக்கு முன்னாடி என்ன பண்ணலான்னே நிறைய பேருக்கு தெரியறது இல்லையாட்டக்குது. பெரிய பெரிய டான்ஸர் விட்டால் முறையாக கற்றுட்டு டான்ஸு ஆடணும். ஒன்று ஒன்று தன்னைத்தானாக வருது டான்ஸு, ஓகே. இப்போ நான் ஆடுறதுனால நான் வந்து என்னோடய ஹெல்த்துக்கு வேண்டி ஆடுறேன், சரிங்களா. நானாக ஆடி நானே தெரிஞ்சு நானே புரிஞ்சு ஏதோ லைட்டாக ஒரு டான்ஸ் ஒரு அஞ்சு பர்சன்டேஜ் ஆடுவேன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா அஞ்சு பர்சன்டேஜ் ஆடினாலுமே அதனோட பேசிக் எனக்கு தெரியும், சரிங்களா. இப்போ பார்த்திங்கன்னா ஆட்டத்தை ஓட்டத்துக்கு பேசிக் இருக்குதுன்னா இருக்குது, யோகாவுக்கு பேசிக்கு தான் இருக்குது, ஜிம்முக்கு பேசிக்கு தான் இருக்குது. என்ன பேசிக்குன்னு என்ன, கிரவுண்டாக நல்லா சுற்றணும், லைட்டாக ஓடணும், லைட்டாக வாக்கிங் பண்ணணும், சில எக்ஸசைஸ் செய்த கடைசியில் அதனோட குழு விளையாட்டாகட்டும், ரன்னிங் ஆகட்டும், யோகா ஆகட்டும், அப்புறம் ஜிம் ஆகட்டும் பண்ணுவாங்க. இது ஓடக்கூடியது. இப்போ பார்த்திங்கன்னா கேரம் போர்டு இல்லைன்னா வேறு உட்காந்து விளையாடுறதுலாம் உனக்கு உங்களுக்கு வந்து வார்ம் அப் இருக்காது. இதில் பேசிக் வந்து வார்ம் அப் இருக்குது, பண்ணிட்டு தான் ஆடுவாங்க, இந்த பண்ணிட்டு தான் ஓடுவாங்க, விளையாடுறது எல்லாமே இருக்குது. அதே வந்து ஆட்டத்துக்கும் அப்படித்தான், டான்ஸுக்கும் தனி வார்ம் அப் இருக்குது. அப்போ தான் உடம்பு உங்களுக்கு வளையிறது முதற்கொண்டு எல்லாமே எளிதில் வந்து எல்லாமே வரும், இல்லைன்னா வராது. இதை யார் செய்கிறது? யாருமே செய்கிறதில்ல. இது கரெக்டாக செஞ்சிங்கன்னா தான் உங்களுக்கு அது இன்ஃபர்மேஷன் வரும், ஒரு செலக்டிவிட்டியாக எல்லாமே பண்ண முடியும். பண்ணாத பொழுது எப்படி அதை சக்ஸஸாக கொண்டு போக முடியும்? ஒன்று ஒன்று பார்த்திங்கன்னா ஒரு குழு, நான் உங்களை குத்தம் சொல்கிறதெல்லாம் கிடையாது, நல்லா ஒரு இன்ஃபர்மேஷனை தெரிஞ்சுக்கணும் ஃபஸ்ட்டு. குழுவாக போகிறீங்க, குழுவாக கற்றுக்குறீங்க, குழுவாக தெரிஞ்சுக்கிறீங்க. அந்த குழு குழுவாக போட்டியா, இங்கே ஒரு குழு விளையாண்டுட்டு அடுத்து அடுத்த பக்கம் ஒரு உங்கள் கூட உங்கள் கூட உங்கள் கூட இன்னொரு டீம் போட்டியா, என்ன கற்றுக்க முடியும் குழுவாக ஆடும்போது? தனியாக ஆடி பழகணும், தனியாக வீட்டுக்கு இல்லை காம்படிஷன் இருந்தால் தானே கற்றுக்க முடியும், வெளியே போய் ஆட முடியும். காம்படிஷனுங்கிறது தனி முயற்சி, தனி பயிற்சி, விடாமுயற்சி, விடாத திறமை இருக்கணும். உன்னோட ஆட்டம் உனக்குள்ளே வரக்கூடியதாக இருக்கணும். யாரும் கற்றுக்காம யாரும் தெ சொல்லிக் கொடுக்காம நீயே தெரிஞ்சுக்கணும். சின்ன சின்ன பசங்களெல்லாம் ஒம்பது வயசு பத்து வயசு பசங்க பயங்கரமாக ஆடுறாங்க, பார்த்துக்கிறேன். அந்த குழுவில் தான் போடுறீங்க. ஏன்னா அவங்களுக்கு தகுந்த ஆட்டத்தை கொடுக்குறது கிடையாது. மியூசிக்கு தகுந்த மாதிரி உடம்பு வளைக்கலாம், ஏன்னா அதுக்கு தகுந்த மாதிரி உணர்வுகளை ஏற்படுத்தி ஆட முடியாது. ரொமான்ஸ் சாங்கெல்லாம் வந்து சின்ன குழந்தைகளுக்கெல்லாம் கொடுக்குறீங்க நிறையா. அதில் எல்லாம் மாஸ்டர்ஸ் இருப்பீங்க, பெரிய பெரிய சீனியர்ஸ் இருப்பீங்க. குழுவில் ஒரு இருபது பேர் ஐம்பது, நான் பார்த்துக்கிறேன் குடோனில் ஒரு ஐம்பது பேர் ஒவ்வொரு பாட்டுக்கும் கண்ணா பின்னான்னு ஆடுவாங்க, கசா முசான்னு ஆடுறது. அப்படியெல்லாம் ஆடினா உடம்பு வலிக்கு ரெண்டு நாளைக்கு படுக்க வேண்டியதே, வேலைக்கும் போக முடியாது, ஒன்றுக்கும் போக முடியாது, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு.
டான்ஸ் தான் வாழ்க்கை, டான்ஸ் ஆடிட்டு இருக்கிறேன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆடணும். ஏன்னா கசா முசான்னு ஆடினீங்கன்னா பார்க்குறவங்களுக்கு என்ன தோணும், என்னடா கண்ணாவினான்னு. ஒரு ஆடலாம், இப்போ அது வந்து உங்களுக்கு ஒரு உடல் பயிற்சி மாதிரி ஆட்டமாக இருக்கணும். ஆட்டங்கிறது நல்லது, ஆனால் அது உடல் பயிற்சி மாதிரி இருந்தால் அதை விட நல்லது. ஒன்று சின்ன பசங்களுக்கே அதே தான் சொல்லித்தரீங்க. அவங்களுக்கு உணர்வுக்கு தகுந்த மாதிரி ஒரு ரொமான்ஸ், லவ் ரொமான்ஸ் சாங் அதையும் ஆட வைக்கிறீங்க ஒரு மியூசிக்கோட. ஒரு மியூசிக்கு உடம்ப வந்து தன்னைத்தானாக அமையும், தன்னைத்தானாக கற்றுக்கலாம், தன்னைத்தானாக வரக்கூடிய விஷயம் தான். ஆட ஆட வரும், ஓட ஓட வரும். இது வந்துட்டு ஒரு ஸ்பெஷல் இன்ஃபர்மேஷனும் கூட. ஏன்னா இப்போ இருக்கிற காலகட்டத்தில் அதையெல்லாம் வந்து சரியான விதத்தில் யாருமே எதையுமே போக்காக செய்கிறது கிடையாது. சின்ன பசங்களுக்கு ஒம்பது வயசு பத்து வயசு பசங்களுக்கு ரொமான்ஸ் சீனை கொடுத்துட்டு அதை ஆட சொல்கிறீங்க, அவங்க ஆடுறாங்க, வந்தபடி ஏதோ ஒன்று ஆடுறது. மியூசிக்கு தகுந்த மாதிரி உடம்பு வளையும், உடல் ஆடும், வளையும், நெளியும், என்ன வேணால் பண்ணலாம் மியூசிக்கு தகுந்த மாதிரி. ஆனால் அந்த ரொமான்ஸ்க்கு தகுந்த மாதிரி உணர்ச்சியாக ஆட முடியாது. அதெல்லாம் வந்து ஒரு பதிமூணு வயசுக்கு மேலே, பதினாலு வயசுக்கு மேலேன்னு வச்சுக்கோங்க, அதுக்கு மேலே அதனோட உணர்ச்சிகள் வரும். பதினாலு, பதினஞ்சு, இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு வயசுங்கும்போது நல்லா வளையும். நல்லா வளையுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஃபீலிங்கோட ஆடணும். கண்ணாமின்னா நான் இப்போ இப்போ ஒரு கத்து மேலே அப்படின்னு ஒரு சாங் வந்துக்குது, எதுக்கு எப்போத்தே டான்ஸ் ஆடுறாங்கன்னே தெரியல. எதுக்கு இது கசாமசான்னு ஆடுறாங்க. அவன் நேச்சுரலாக போய் இருக்கணும். நேச்சுரலாகவே அந்த இடத்துல போய் நின்று ஆடினா தான் அது சக்ஸஸ் ஆகும், நல்லா இருக்குமே ஒழிய எல்லாத்துக்குமே அது நல்லா இருக்காது. சரிங்களா? அது கரெக்டாக போக்கு ஆடுறாங்க, லைக் வருது லைக் வருதுன்னு பார்ப்பாங்க. லைக் வரக்கூடாது, ஷேர் வரும். என்னோடய வீடியோ ஷேர் அதிகமாக வருது, உங்களை பிடிக்காதவங்க நிறைய பேர் ஷேர் பண்ணுவாங்கம்பாங்க. பிடிக்காதவங்க எத்தனை ஷேர் பண்ணுவாங்க, பிடிச்சவன் நிறைய பண்ணுவேன், அதனால ஷேர் வரும். இப்போ ஐம்பது லைக் வந்துச்சுன்னா ஐநூறு ஷேர் வந்துச்சுன்னா அதுதான் சக்ஸஸ்ஸு நம்மளுக்கு. ஐம்பது லைக் வரும்போது ஐநூறு ஷேர் வந்தால் சக்ஸஸ்ஸு. அதை விட்டுட்டு நம்ம வந்து ஐநூறு லைக் வந்துட்டு ஐம்பது ஷேர் வந்துச்சுன்னா உங்களோட ஒவ்வொரு ஆட்டத்தையும் நீங்கள் வாட்ச் பண்ணுங்கள். நான் சொல்கிறதுன்னு பெருசாக எடுத்துக்க வேண்டாம், நான் பெரிய டான்ஸர் கிடையாது, நான் தனி விளையாட்டு வீரன் தான். ஒவ்வொரு லைக்குமே எடுத்து பாருங்கள், உங்களோட ஷேர் வந்தான்னு பாருங்க. ஷேர் வரலைன்னா உங்களோட ஆட்டம் நுணுக்கம் எதுவுமே சரியில்லைன்னு அர்த்தம். மொத்தத்தில் வார்மப்பு பேசிக்கு, கண்டிப்பாக பேசிக்கு எல்லாத்துக்குமே முக்கியம் ஒவ்வொரு திங்களுக்குமே. பேசிக் இல்லைன்னா நீங்கள் வந்துட்டு பெருசாக எதுவும் பண்ண முடியாது. சரிங்களா? பேசிக் இல்லைன்னா சரியாக எதுவுமே பண்ண முடியாது. என்ன இப்போ இருக்கிற இதில் என்ன பண்ணுறீங்க? பேசிக்கு லைட்டாக ஓடணும், குதிக்கணும், அதில் எல்லாம் பண்ணோம்னா தான் வளையும் நெளியும். அதை உணர்ச்சி பூர்வமாக எல்லாமே சொல்லிக் கொடுங்க பசங்களுக்கு. நீங்கள் வந்து உணர்ச்சி பூர்வமாக சொல்லிக் கொடுங்க. அவங்களுக்கு தகுந்த டான்ஸு, ஸ்டெப்பு, ஃபோக்கு, ஹிப்ஹாப்போ ரொம்ப ஸ்பீட் டான்ஸே இது வேணும். அதே அந்த காதல் ரொமான்ஸு அதெல்லாம் வேண்டாம். அதுக்கு தகுந்த பசங்களை செட் பண்ணி கொடுங்க. கண்ணா பின்னான்னு கண்டபடி குதிக்கிறாங்க, எனர்ஜி லெவலில் பயங்கரமாக குதிச்சுட்டு. ஏன் பெரிய பெரிய டான்ஸ் மாஸ்டரில் குதிக்க மாட்டாங்களா? அதுக்கு தகுந்த மாதிரி ஏல ஏலோ ஏல ஏலோ அந்த பாட்டுக்கு ஒருத்தன் நான் அப்படின்னு தான் நல்லா இருக்குது. ஏன்னா ஒன்றும் அது வேறு மாதிரி அதனோட ராகத்தை வச்சு அந்த அதனோட பாட்டு வரிகளுக்கு தகுந்த மாதிரி டான்ஸ் ஆடணும். சூப்பர், நல்லா தான் இருக்குது. ஆனால் ரொம்ப சூப்பரானால் ரொம்ப சூப்பர் கிடையாது. அந்த பாட்டுக்கு தகுந்த அந்த மெட்டு, ஓ அந்த உணர்ச்சிக்கு தகுந்த அந்த அந்த வாக்கியங்கத்துக்கு தகுந்த டான்ஸ் இல்லை, அவ்வளோதான். இன்றைக்கி படுத்துகிட்டே ஆடினாலும் சரி, உட்காந்துட்டே ஆடினாலும் நின்றுட்டே ஆடினாலும் சரி, அதன் உணர்ச்சி உடம்புல வாங்கிட்டு அப்படியே அசைஞ்சு ஆடும்பொழுது அதனோட ஸ்டெப்பும் மாறு, பார்க்குறக்கு நல்லாயிருக்கு, ஒரு வித்தியாசமாக இருக்குது. தனியாகிறா, தனியாக பண்ணுறா, தனியாக விஷயம் செய்கிறான், ஒரு ஒரு மாற ஆனால் அப்படிலாம் கிடையாது. உன்னை நிறைய பேர் தனியாக பேசுவாங்க. தனியாக பயிற்சி பண்ணினா தனியாக பேசுவாங்க, ஒரு புதுசாக உன்னை பேசுவாங்க. அந்த புதுசாக போ பேசும்போது வெற்றி, புரியுதுங்களா? புதுசாக நீங்கள் பேசுனீங்கன்னா வெற்றி. உங்களை புதுசாக பேசுவாங்க. புதுசாக பண்ணுறா, யாரும் பண்ணாத பண்ணுறா, வித்தியாசமாக ஆடுறா, இந்தெல்லாம் ஸ்டெப் இருக்குதா, இப்படியெல்லாம் ஸ்டெப் இருக்குதா, இந்த மாதிரியெல்லாம் ஆடலாமா அப்படின்னு பேச்சு வரும். அது நீங்கள் தனியாக முயற்சி செஞ்சு தனியாக பயிற்சி செஞ்சு தான் வரும். குரூப்பாக செய்யும்போது ஒருத்தர் பார்த்து ஆடுவான். ஒரு சின்ன பையனை பார்க்குறான்னா பெரியவங்க ஆடுறத பார்த்து அதில் அவனுக்கு புரிஞ்சது ஏதோ ஸ்டெப் போடுவான். ஒரு சின்ன குழந்தைய ஆடுறதுன்னா அந்த சின்ன குழந்தைய அதை பார்த்துட்டு ஒரு ஸ்டெப் போடுவான். அந்த ஸ்டெப்பெல்லாம் வேஸ்ட்டு. உங்களுக்குன்னு என்ன வருது, உங்களுக்கு என்ன அதில் கற்றுக்குறீங்க அப்படிங்கும்போது தனி பயிற்சி, தனி முயற்சி, உங்களோட டான்ஸாக இருக்கணும், உங்களோட சிஸ்டமேட்டிக்காக இருக்கணும், உங்களோட விஷயமாக தான் நீங்கள் அதில் கற்றுக்க முடியும். எப்பயுமே தனியாக ஆடுங்க, தப்பு கிடையாது. குரூப்பாகவும் ஆடுங்க, ஏன்னா சில விஷயங்கள் சொல்லி கொடுத்து ஆடுங்க, நல்லாயிருக்கும். வார்மப் பண்ணுங்கள், பேசிக் வார்மப். பெரிய பெரிய டான்ஸ் மாஸ்டர் கூட பேசிக்கோட வார்மப், உங்களோட வார்மப்பை தயவுசெய்து கேட்டு அதுக்கு தகுந்த மாதிரி டான்ஸ் ஆடுங்க, நல்லா இருக்குது. சரிங்களா? நான் சொன்னது கண்டிப்பாக பிடிச்சிருந்தா, பயனுள்ள தகவலாக இருந்தால் கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாருக்கும் அட்வைஸ் கொடுக்குற மாதிரி இல்லை, சரிங்க. நானும் ஒரு தனி விளையாட்டு வேறு, நான் தனியாக டான்ஸ் ஆடிட்டு இருக்கிறேன், தனியாக நான் கற்றுக்கிறேன். நிறைய பேர் நல்லா இருக்குங்க, நல்லா இல்லைங்கிறாங்க. அது இல்லை, என்னோடய ஹெல்த்துக்கு வேண்டி ஆடுறேன். நீங்கள் வந்து ஒரு ப்ரொஃபஷனுக்கு வேண்டி நீங்கள் ஆடுற மாதிரி இருந்தால், பசங்களை நீங்கள் சேகரித்த மாதிரி இருந்ததுன்னா ப்ரொஃபஷ்னலாக எப்படி பண்ணணுமோ அந்த மாதிரி கேட்டு சரியான பண்ணுங்கள். எல்லாத்துக்கும் பேசிக் இருக்குது, டான்ஸுக்கும் பேசிக் இருக்குது, உங்களுக்கும் பேசிக் இருக்குது, எனக்கும் பேசிக் இருக்குது. நாளைக்கு வேலைக்கு போகணும் அது அப்படிங்கும்போது எனர்ஜி லெவலை வேஸ்ட்டாக பண்ணாதீங்க. உடல் வாகு நல்லா வச்சுக்கோங்க. நல்லா நீங்கள் எக்ஸசைஸ் பண்ணிவிட்டு நீங்கள் ஆடும்பொழுது ஈஸியாக வரும். நான் சொன்னது பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். நன்றி.